ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இரண்டாவது நாள் பாசுரம் வையத்து வாழ்வீர்கள் பாசுரம். பாவை நோன்பு இருக்கும் இந்த கோபிகைகளான நாம் எல்லாரும் இந்த நோன்பு சமயத்தில் என்னெல்லாம் கடைப்பிடிக்கணும், என்னெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிற இந்த அற்புதமான பாசுரத்தில் போகப் பொருட்கள் எதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் தவிர்க்கணும். யோக மார்க்கத்தில், பக்தி மார்க்கத்தில் நம்மை அழைத்து செல்லக்கூடிய பொருட்களை, அழைத்து செல்லக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோட சாரமான கருத்து. போக பொருட்களான நெய், பால், அலங்காரம் செய்து கொள்வதற்காக அந்த மை, அந்த பூக்கள் இதெல்லாம் தவிர்த்துவிட்டு நாட்காலே விடியற்காலையில் எழுந்து நீராடி மேலையோர் நமக்கு முன்னோர்கள் என்ன செய்ய சொன்னார்களோ, நமக்கு என்ன கடைப்பிடிக்க சொன்னார்களோ அதை மட்டுமே செய்து, ஒத்தரை பற்றி மற்றொருவரிடத்தில் சென்று தீக்குறளை சென்று சொல்லாமல் இருந்து, ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, ஐயமும்னா பகவானுக்கு கைங்கரியம் செய்தல், பிச்சை என்றால் அவனோட அடியார்களான பாகவதர்களுக்கு கைங்கரியம் செய்தல். ஆக பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம் ரெண்டத்தையுமே ஆந்தனையும் எவ்வளவு நம்மளால் முடியுமோ அவ்வளவையும் செய்தால் நாம் வாழ்வில் உய்வடையலாம். உய்யுமாறு எண்ணி இதெல்லாம் செஞ்சால் உய்வு பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாசுரத்தோட கருத்தாக நமக்கு ஆண்டாள் தெரிவிக்கிறார். இந்த உய்யுமாறு எண்ணி உகந்து இந்த வரிகளை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்னா நம் அனைவருக்குமே தெரிந்தது தான். ஜெகதாச்சாரியரான சுவாமி எம்பெருமானார் உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். ஆக உய்யும் ஆறு, நாம் உய்வதற்கு வேண்டிய ஆறு கட்டளைகளை நமக்கு சுவாமி கொடுத்துருக்கார். அதைத்தான் இந்த பாசுரத்தில் ஆண்டாள் சொல்கிறா அப்படிங்கிறதும் நம்ம வியாக்கியாதாரர்கள் கொடுத்த அற்புதமான ஒரு வியாக்கியானம். என்ன அந்த ஆறு கட்டளைகள்? ஸ்ரீபாஷ்யத்தை வாசித்தும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தும், ஆழ்வார்கள் அருளிச் செயல்களை நாம் வாசித்தும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தும், அர்ச்சாமூர்த்தியாக எங்கெல்லாம் பெருமாள் ஏழிருக்காரோ அங்கெல்லாம் செய்து நம்மளாலான கைங்கரியத்தை அவருக்கு அந்த கோயில்களுக்கு செய்வதும், துவய மகாமந்திரத்தை எப்பொழுதும் அனுசந்தானம் பண்ணி கொண்டிருத்தலும், பரம பாகவதனாக யார் இருந்தாலும் அவரது தொண்டனாக நாம் இருப்பதும், திருநாராயணபுரத்தில் ஒரு சிறிய குடிலையாவது கட்டிக்கொண்டு குடியிருப்பதும். ஆக இப்படி ஆறு கட்டளைகள். இந்த ஆறு கட்டளைகளை சுவாமி நமக்காக தானே சொல்லிட்டு போயிருக்கார். இதுதான் நமக்கு உய்யும் ஆறு, ஆண்டாள் சொன்ன உய்யுமாறு இதுதான் அப்படின்னு வியாக்கியாதாரர்கள் சொல்கிறா. அதுக்கப்புறமா தான் ஜெகதாச்சாரியர் பிறக்க போகிறார், ஆண்டாள் காலத்தில் இல்லை. ஆனால் அவர் சொன்னது இனிமே வந்து இவர் தான் சொல்ல போகிறார், இந்த ஆறையும் எனக்கு அண்ணனாக அவர் வந்து சொல்ல போகிறார், அதை நீங்கள் எல்லாம் கடைபிடிக்க வேண்டும்னு முன்னாடியே ஆண்டாள் சொல்லிட்டதா நம்ம வியாக்கியாதார்கள் ரொம்ப அற்புதமாக இதற்கு வியாக்கியானம் அனுபவிச்சிருக்கா. அப்படி உடையவர் திருவடியை நாம் சரணடைந்து அவர் கூறிய இந்த 6 கட்டளைகளை நாம் ஏற்று நடந்தால் நம்மும் வாழ்வில் உஜ்ஜீவனம் அடையலாம் அப்படிங்கிறது தான் இன்றைய நாள் பாசுரத்திற்கான சாரமான கருத்து. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீஷைகள் கெளீரோ பார்க்கடலுள் பைய தூயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி மையீட்டெழுதோம் மலரேட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி உய்யோமா ரெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய்.